அப்போ அதுக்காக நான் ரெண்டு பஜ்ஜி மிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி பஜ்ஜி மிளகாய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இடையில இடையில நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, அப்போ இது வந்து நாம் கழுகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துடைக்கணும். துடைச்சதுக்கப்புறம் கட் பண்ணலாம். அதை கட் பண்ணிடலாம். சீக்கிரமாக பண்ணிடலாம் இந்த ரெசிபி வந்து. இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் திருப்பி ரெண்டாக கட் பண்ணிடலாம். இல்லை இல்லை விதையெல்லாம் மாற்ற வேண்டாம். அதனால் காரம் எல்லாம் நிறைய இருக்காது இந்த மிளகா வந்து. இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிடலாம். நாலாக வகுந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணுறேன். சரிங்களா? எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு முக்கால் கப்பு கடலை மாவு சேர்க்குறேன். அப்புறம் வந்து அது கூட ஒரு கால் கப்பு அரிசி மாவு. நம்ம கடையிலேருந்து வாங்குவோம் எந்த மாவுனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை சேர்க்கணும், சேர்த்தா தான் கிறிஸ்பியாக இருக்கும். அப்புறம் வந்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் தேவை. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இனி இது கூட நாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த மிளகாய் சேர்த்துடலாம், பஜ்ஜி மிளகாய். அப்புறம் இது கூட நாம் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் இவ்வளவும் சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இந்த ரெசிபி. இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப அருமையாகவும் இருக்கும், ஆனால் ஈஸியாகவும் பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே நாம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இதில் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். தண்ணி ரொம்பவும் வேண்டாம், ஆனால் தேவைக்கு வேணும். ரொம்ப டைட்டாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப லூஸாகவும் ஆக வேண்டாம். நம்ம கையில் எடுத்து உருட்டி போடக்கூடிய பதத்துக்கு இருந்தால் போதும். இதில் வந்து நம்ம லாஸ்ட்டில் ரெண்டு பிஞ்சு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்சு தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம். அப்போ தான் நம்ம பண்ணக்கூடிய இந்த மிளகு பஜ்ஜி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சீக்கிரமாக வெந்துடும். நிறைய தண்ணி சேர்த்தாலும் நிறைய எண்ணெய் பிடிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கட்டும். நம்ம கையில் எடுத்து இப்படி போடக்கூடிய இதுக்கு இருந்தால் போதும். கையில் எடுத்து இப்படி நம்ம போடணும். அதுக்கு ஷேப் கரெக்டாக வேணும்னு இல்லை. ஓகே, சால்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இப்படி மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் லூஸாக போனது மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, மாவு எடுத்து போடும்போது கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. நம்ம இதை எடுத்து போட்டுடலாம். சின்ன சின்ன உருண்டையாக தான் நான் போடுறேன். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கையில் ஒட்டுறதா இருந்தால் கை வந்து வாஷ் பண்ணிவிட்டு திருப்பியும் எடுத்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போட்டுடலாம். கரெக்டு ஷேப் வரணும்னு இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் போதும். டீ டைமுக்கு நம்ம ஸ்நாக்ஸுக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி இது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த பஜ்ஜி மிளகால் நம்ம வந்து முழுசாக போட்டு அப்படி பஜ்ஜி பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி பஜ்ஜி அவ்வளோவா பண்ணுறதில்ல யாரும். ஒரு variety பஜ்ஜி தான் இது. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். இருக்கட்டும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ப்ரௌன் கலர் ஆகும்போது நாம் எடுக்கணும். ஆனால் இப்போ வந்து இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் தான் நாம் திருப்பி போடணும். ஓகே, பபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. நம்ம திருப்பி போட்டுடலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வெந்து கிடைக்கும். கொஞ்சம் கூட பொரியட்டும். இங்கே பபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு போயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம வடை வந்து ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம்.
ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். மீதி உள்ளதை நான் அப்புறமா பண்ணிக்கிறேன். சூடாக பண்ணி சாப்பிட்லாமே. இப்போ உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு வேண்டி இந்த மாதிரி ஒரு இது கூட கிடைக்கும். ஒரு வாட்டி கூட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு இருக்கும். பாருங்கள், இந்த வெரைட்டியான மிளகா பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வெளியிலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா வெந்திருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வித்தியாசமாக சாப்பிட்லாமே. எப்போவுமே நம்ம அந்த முழுசாக மிளகா ரெண்டாக வந்து அதை கீறி போட்டு அப்படி பஜ்ஜி பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணால் அதை விட அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கும் இதில் காரம் எல்லாம் ஒன்றும் தெரியாது, குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாங்க. திரும்பவும் சந்திக்கலாம். Thank you.